நிறைய பேர் என்னோட வேல் மாறல் பூஜையை பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா உங்கள் வேல் மாறல் பூஜை என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. 16ஆம் தேதி தான் நான் கடைசியாக வேல் மாறல் பூஜை செஞ்ச நாள். அதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி நான் முருகர்கிட்ட வேண்டியிருந்தேன் இல்லையா, அபிஷேகம்லாம் செஞ்சு நெய்வேத்தியெல்லாம் படைச்சு உனக்கு தீபதூப ஆராதனை காட்டி 6 நெய் விளக்கு ஏற்றி நான் வந்து உன்னை 48 நாள் வழிபட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட நான் வேண்டியிருந்தேன். 36 நாள் நான் விருப்பப்பட்டபடி கரெக்டாக என்னோட பூஜையை முருகருக்காக நான் செஞ்சுட்டு வந்தேன். ஆனால் கடைசி 12 நாள் நான் விருப்பப்பட்ட மாதிரி என்னோட பூஜை நடக்கவே இல்லை. என்னோட கடைசி அந்த 12 நாளை நான் எப்படி முடித்தேன், நான் என்னெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு நான் லாங் வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் மேலே தர மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends. இன்னும் யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.